மரணத்துக்கு ஒப்பான மரணம். அதான் என்னது? ஞானஸ்தானத்தின் மூலமாய் அடக்கம் பண்ணப்பட்டு என் மாம்சத்தை எல்லாம் அடக்கி ஆவியின்படி வாழ்வதற்கு என் சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறேன். அல்லேலூயா. சரீரத்தை செய்யக்கூடிய கிரியைகளை எல்லாம் நான் விட்டுட்டு எல்லாத்தையும் இதோட முடிச்சுக்கிட்டு நான் ஞானஸ்தானத்தின் மூலமாய் என் மாம்சத்தையும் மாம்சத்தின் கிரியைகளையும் மாம்சத்தின் எண்ணங்களையும் எல்லாவற்றையும் அடக்கம் பண்ணிவிட்டு நான் அவரோடு கூட இருப்பதற்கு என் ஆவியின்படி உயிர்த்தெழுது. அதான் சொல்ற பாருங்க, மரணத்துக்கு ஒப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாகிலும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பதற்கு தகுதியாகும் பொருட்டு. ஞானஸ்தானம் எது கொடுக்குறாங்க? மாம்சத்தின் கிரியைகள் எல்லாம் அடக்கி, இனி உனக்கு மாம்சத்துக்கும் உனக்கு சம்மதம் இல்லை, மாம்சத்தில் எந்த கிரியை செய்தாலும் கர்த்தர் அதை அங்கீகரிக்கிறதில்லை, ஏற்றுக்கொள்வதில்லை. நீ கிரியை செய்வது ஆவியின்படி கிரியை செய்ய வேண்டும். அல்லேலூயா. அதான் மாம்சத்துக்குள்ளாய் அவருடைய மரணத்துக்கு ஒப்பான மரணத்தை நீங்கள் தரித்துக் கொண்டு அவரோடு கூட உயிர் தெழுந்தது போல ஞானஸ்தானத்தின் மூலமாய் நீங்கள் உயிரோடு எழும்பப்பட்டு ஆவிக்குரிய பிரமாணத்தின்படி வாழ்வதற்கு உங்களையும் என்னையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார்.